எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் போட்ட கோலம் இதுதான். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் செடியில் பூ வந்து நல்லா பெருசாக மலர்ந்துருச்சு. அதனால் இன்றைக்கி பறிச்சிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த வாட்டி ச பெரிய சைஸாகவே இருந்தது. அந்த பூவை பறித்தோடனேயே சோத்து கத்தாழைய அந்த காம்பில் தேய்ச்சிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் வச்சு விட்றணும். அப்போ தான் அந்த இடம் காயாமல் இருக்கும், பூச்சி எதுவும் தாக்காமல் இருக்கும். அதுக்காக பூ பறிச்சுட்டு வந்தாச்சு. காலையில் இன்றைக்கி டிஃபனுக்கு குதிரைவாலி பொங்கலும் தேங்காய் சட்னி தான். அதுக்கு பாசிப்பருப்பும் குதிரைவாலியும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டேன். நல்லா இந்த அளவுக்கு குழவா வந்துருச்சு. நான் இதுக்கு இனிமேல் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கொஞ்சம் முழுசாக வந்து மிளகும் கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டேன். இப்போ எண்ணெயும் நெய்யும் சேர்த்து இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்து அது நல்லா செவந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இதுலேயே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். வேக வைக்கும் போது போடல, மொத்த பக்கம் கேமராவை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கீழே ஊற்றிடுச்சு. இப்போ நல்லா காஞ்சிடுச்சு எண்ணெய். அதனால் நான் தூளாக சேர்த்துக்கிறதுனால கருகிடும்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். அப்படியே இதை சேர்த்து ஒரு நல்லா கலரி சிம்மில் வச்சு அடுப்பில் வச்சு இறக்கிட வேண்டியதான், அவ்வளோதான். இது பசங்க தூளாக சேர்க்குறதுனால ஒன்றும் தூக்கிலாம் போட மாட்டாங்க. அதனால் இப்படி தான் செய்கிறது. இன்றைக்கி அரைக்கீரை தான் கிடைய போகிறேன். அதுக்கு நல்லா ஆஞ்சி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி, கொஞ்சமாக புளி. இது சாதத்தில் பரட்டி சாப்பிட்ற மாதிரி செய்கிறது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு போட்டு பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு, இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, அதனால் அந்த அளவுக்கு பொறுமையாலாம் செய்யலை, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். பூண்டோட வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே பச்சை மிளகா சேர்த்துக்கணும். சேர்த்துக்கல, மறந்துட்டேன். இப்போ தான் பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா அதுவும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கீரையை இதுலேயே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விடணும். இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா கீரையை வதக்கிக்கலாம். காலையிலே கீரைலாம் ஆஞ்சி செய்கிறதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி இந்த இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு, வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து ஓரளவு வேக விடணும். நிறையா தண்ணி சேர்த்துற வேண்டாம், கலர் மாறிடும். கொஞ்சமாக வச்சாலே போதும். ஒரு கால் டம்ளருக்கு சேர்த்துக்கிட்டு மூடி போட்டு வேக விட்டுடலாம். இதோட அந்த புளியையும் சேர்த்து வேக விட்டுடலாம். மூடி போட்டு வேக வச்சிடலாம். அவ்வளோதான். சாதமும் வெந்துக்கிட்டு இருந்தது. முன்னாடியே அரிசிலாம் போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ கீரை வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சிடலாம். நான் ஃபேனில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன், ஆற வச்சுட்டேன். ஆறினதுக்கப்புறம் எப்போதும் சட்டியில் தான் கடைவேன். மண் சட்டியில் கீரை கடையிற சட்டின்ட்டு இருக்குது, அதில் தான் செய்வேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக ஆனதுனால லைட்டாக அந்தளவுக்கு பல்ஸ் மோடில் அரைச்சிக்கிட்டாலே போதும். கரைச்சிக்கிட்டு இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகாய் கருவடம் போட்டு தாளித்து, இதுக்கு கருவடம் போட்டு தாளிக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடுகு, வெங்காயம், ஜீரகம் அதெல்லாம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து இந்த கீரையை எடுத்து போட்டு ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். நான் ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு பொங்கலுக்கு தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன், அரைச்சிட்டேன். அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு கருவேப்பிலை இல்லை, அதனால தான் பொங்கலுக்கும் சேர்க்கலை, நான் சேர்க்கல. நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். குதிரைவாலி பொங்கல் நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகையும் ஜீரகத்தையும் தூளாக நுணுக்கி அதை இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதோட இந்த விலாக் முடியுது. அவ்வளோதான். எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you.